ஒன்றும் புரியவில்லை.
வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் ரதன் மணி.
ஆமிக்காரன் நிமிடம் கண்ணம்மாவிடம் சொல்லப்பட்டிருந்தது.
இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் இருக்கிற இந்த semmani அந்த சந்தைக்கிட்ட தான் இப்போ நான் நிற்கிறேன்.
அவள் பதில் சொல்லாமல் இருந்தால் ஆர்மிக்காரன் விடவில்லை. பரவாயில்லை, நீ மிக அழகாகத்தான் இருக்கின்றாய் பெண்ணே.
இப்போ இரவு ஒரு 7 மணி இருக்கும். இந்த 7 மணியில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, 24ஆம் 23ஆம் தேதி, 24ஆம் தேதி, 25ஆம் தேதி இந்த 3 நாளும் அணையா விளக்குன்னு சொல்லி ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆர்மிக்காரன் முழித்தான். நிலைமை சரியில்லை என்று அவனுக்கு விளங்கிவிட்டது. சுற்றுமுற்றும் இதே நேரம் பார்த்து வேறு எவரையும் தாவரங்களை சரியாகவே மாட்டியிருக்கின்றோம்.
semmani பகுதியில் உயிர் நீத்த உறவுகளுக்காக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது.
இவன் நிச்சயமாக தகலப் போகின்றான். எப்படியாவது இன்று இவனை சமாளிக்க வேண்டும். பேசி ஆமிக்காரன் கண்ணாவும் அவமானமாக இருக்க வேண்டும்.
இன்றைக்கு நடந்த நிகழ்வுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால், காலை 10 மணிக்கு அணையா விளக்கு ஏற்றப்பட்டிருந்தது.
அடையாள அட்டையை ஆமிக்காரன் பேசிக்கொண்டே ஓரக்கண்ணால் அவளை முழுதாக பார்த்தவாறு இழுத்துக் கொண்டிருந்தான்.
காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவுகள், அது மட்டும் இல்லாமல் கிருசாந்தியினுடைய உறவுகள், மற்றது மத தலைவர்கள், இப்படி அனைவருமாக ஒன்று சேர்ந்துதான் இந்த அணையா விளக்குகள் இன்றைய தினம் ஏற்றி வைக்கப்பட்டிருந்தது.
செய்ய தெரியாதா? உன்னுடைய அடையாள அட்டை தானே, போவோம் சொல்லு.
அது மட்டும் இல்லாமல் அதன் பிறகு நடந்த நிகழ்வுகளாக பார்த்தோம்னு சொன்னால், மாலை அணிவித்து நினைவேந்தல் நடைபெற்றது.
அவளுக்கு இயலாமையோடு மெதுவாக பயமும் கொட்டிக் கொண்டது. அடிவயிற்றில் ஏதோ வௌவால் ஒன்று குந்தியிருந்தது இறக்கை அடித்தது போல.
அதன் பிறகு இன்றைய தினம் இப்போ இரவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நிகழ்ச்சியை பார்த்தோம்னு சொன்னால், கதை கூறல், அதாவது semmani பகுதியில் நடைபெற்ற சம்பவங்களை கதை கூறல் மூலம் நினைவு கூறி கொண்டிருக்கிறார்கள்.
கதையை எழுதி முடித்திருக்கின்றேன். அடுத்தது கதையை எழுதி முடித்து மகிழ்ந்தேன். கண்ணம்மா தன்னுடைய கதையை எழுதி தயாராக வந்தார்.
அதன் பிறகு இன்றைய தினம் ஒரு இரவு வேளை ஒரு ஆவணப்படம் ஒன்று போடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள்.
அப்பா, இந்தா என்ற ஸ்டோரி. வாங்கி வாசித்து பார்த்தேன். துண்டு துண்டாய் ஒற்றை வார்த்தையில் ரெண்டே விளங்கவில்லை.
இன்றைக்கு நடைபெற போகிற நிகழ்ச்சி நிரல்கள் இவ்வளவுதான்.
என்னது எனக்கு ஒன்றுமே விளங்கி முட்டிக்கொண்டு நீங்கள் ரைட் பண்ணுங்க.
3 நாட்கள் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட இருக்கிறது.
ஒரு கணம் ஆடி போனான்.
23ஆம் தேதி, 24ஆம் தேதி, 25ஆம் தேதி இந்த 3 நாட்களும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட இருக்கிறது.
எவளை கியூட்டாக சொல்கிறாள், புரிந்து சொல்கிறாளா இல்லை சுட்டித்தனமா என்று புரியவில்லை.
இன்றைக்கு ஆரம்ப கட்ட நிகழ்வு என்றபடியால் இப்போ நான் 7 மணி அளவில் நிற்கிறேன்.
ஆனால் குழந்தை விவரிக்கையில் கவிதை போல இருந்தது.
நிறைய மக்கள் தங்களுடைய நினைவேந்தலை செய்வதற்காக இந்த போராட்டத்திற்கு கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறார்கள்.
கடவுளை என்ன மாதிரி குழந்தைகள், இவளை அடைய என்ன தவம் செய்தோம்?
நிறைய மக்கள் இந்த போராட்டத்திற்கு கலந்து கொள்வதற்காக இன்றைய தினம் காலை கூட வந்திருந்தார்கள்.
நல்லோரானே, உனக்கு ஒவ்வொரு வருஷமும் பிடித்த விரதமும் அனைத்து விரதத்தையும் மீறுபவன் இல்லை.
இப்போ இரவு வேளை கூட வேலைக்கு போய் நிறைய மக்கள் ஒன்று கூடியதை காணக்கூடிய மாதிரி இருந்தது.
தேவதை மாதிரி ஒரு குழந்தை.
தாயும் மகளும் ஆளுக்கு ஒரு முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு நாள் முழுதும் அடம்பிடிப்பார்கள். நான் பதிலேதும் சொல்லாமல் இருந்ததால் கண்ணம்மா தாய் சொன்னதையே திருப்பச் சொன்னாள். மலி கிளியென்ற கதையெல்லாம் விடாமல் நீங்க ரெடி ஆகட்டாமப்பா, இன்றைக்கு சண்டே, நான் கங்காரு பார்க்கணும். அம்மா சனிக்கிழமை என்றா சண்டே தானே, அதை உண்ட அப்பாத்தையே கேளு, அவர்தானே எழுத்தாளர் என்று சொல்லிக் கொண்டு திரிகிறவர். அப்பா what is எழுத்தாளர்? எழுத்தாளர் என்றா ரைட்டர்ஸ், இந்த ஸ்டோரி எல்லாம் எழுதுற ஆக்கள். கண்ணம்மா ஏதோ யோசித்தாற் போல் தெரிந்தது. நீங்க என்ன ஸ்டோரி எழுதுறீங்க? 95ஆம் ஆண்டு வலிகாமம் இடப்பெயர்வு நாள். ஒட்டுமொத்த வலிகாமமும் மூட்டை சூட்கேசுகளுடன் ஒரே நாளில் இடம்பெயர்ந்து கொண்டிருந்தது. இரவு முழுதும் பயத்தோடும் பாரத்தோடும் சைக்கிள் உருட்டிய களையோடு நான் கைதடி வந்து சேரும் போது காலை 7 மணி தாண்டி இருந்தது. நாவற்குழி பாலம் தாண்டி விட்டதால் இனி ஆபத்து இல்லை என்று வழியில் பலர் பேசிக்கொண்டார்கள். கைதடியில் நெரிசல் சற்று குறைந்திருந்தாலும் எங்கே போய்கொண்டிருக்கிறோம் என்று தெரியாததால் பயணம் மிக மெதுவாகவே நகர்ந்து கொண்டிருந்தது. என் சைக்கிளுக்கு காற்று போய்விட்டிருந்தது. தொடர்ந்தும் அதை நான் உருட்டியபடியே நடந்து கொண்டிருந்தேன்.
சாவகச்சேரியில வந்து நிற்கிறார். அந்த ஃபீலிங், அந்த கதைகளை தான் நான் எழுதி கொண்டிருக்கேன். மற்றது அவர் அங்க எழுதும் போது வீட்டுல நடக்கிற சம்பவங்களை சொல்றேன். கதை ரெண்டுமே வருது. அதுல அந்த இதை பிரிச்சு சொன்னீங்க.
இப்ப வந்து இடம்பெயர்ந்து வந்து கொண்டிருக்கணும். வந்து வந்து வீட்டை கிருஷ்ணாந்தி அவங்க வீட்டை கிட்ட எந்த கதைகள் போய் கொண்டிருக்குது. ஸோ அதுல அவன் அந்த வீட்டை இருக்கலாமோ, ஒரு இடம் ஒரு வீடு இருக்கலாமோ மாதிரி கேட்டு கொண்டிருக்கிற இந்த எழுத்தாளர் யாருக்கு கிருஷ்ணாந்தி கடை கேட்டு கொண்டிருக்காரு. ஸோ அம்மா நெருப்படுக்கு அம்மா வந்து பேசுறா. ஏற்கனவே அந்த வீட்டுல கணக்கு குடும்பங்கள் இருக்குது இந்த மாதிரி அம்மா பேசுறா. ஏற்கனவே 5 குடும்பம் வீட்டுக்கே இருக்கு, இப்ப நீங்களும் வந்துட்டா சமாளிக்கிறது கஷ்டம் என்றா. நல்ல தண்ணியும் இஞ்சால் பக்கம் பிரச்சனை, ஆக்கள் கூடினா டாய்லெட் எல்லாம் நிறைஞ்சிடும் என்றார். அவள் பதிலில் அவளுக்கே உடன்பாடு இல்லை என்று விளங்கியது. ஆனால் கைதடியை அவ்வளவு இலகுவாக கைவிட்டு செல்வதற்கு மனம் ஒப்பவில்லை. நாங்கள் ஒரு ஓரமாக இருந்து சமாளிப்போம், ஒரு உபத்திரவம் இருக்காது, எல்லோருக்கும் உதவி செய்கிறீர்கள், உங்களோட சென்ட் ஜோன்ஸ்காரருக்கு உதவ மாட்டேங்கிறோம். இந்த எழுத்தாளர் சென்ட் ஜோன்ஸ்காரர் பின்னாவிட்ட அவர் வந்து கிருஷ்ணாந்தியாக்கான கேட்கிறார், இல்லை அப்படி அவர் சுண்டு பிள்ளையாக்கான்னு கேட்கிறார். அவள் முறைத்தால் என்று தோன்றியது. இவ்வளவு சீரியஸான சமயத்திலும் எப்படி என்னால் அபத்தமாக பேச முடிகிறது என்று அவள் யோசித்திருக்கலாம். யார் என்றாலும் நான் உதவத்தான் பார்ப்பேன், பொறுங்கோ, அம்மாட்ட திரும்பவும் கேட்டு பார்க்கிறேன். அம்மாக்காரி சம்மதம் மட்டும் கொடுத்தால் போதும், கைதடியே கதி என்று தங்கிவிட வேண்டியதுதான். அவள் உள்ளே நடந்து போவதை பார்த்தபடி நின்றது. கைதடிலாம் நம்ம இருக்காங்க. கைதடி. கண்ணம்மா திரும்பவும் உள்ளே வந்தார். இம்முறை குளித்து வெளிக்கிட்டு ஜாக்கெட் எல்லாம்.
கண்ணம்மான்றது மகள்.
கண்ணம்மான்றது இவளோட மகன், இந்த எழுத்தாளர் மகள், லண்டன்ல இருக்கணும்.
ஓ,
எழுத்தாளர் திருமணம் செய்து அவங்க மகன். கண்ணம்மா திரும்பவும் உள்ளே வந்தால் இம்முறை குளித்து வெளிக்கிட்டு குளிருக்கு போற ஜாக்கெட் எல்லாம் போட்டு புறப்படுவதற்கு தயாராக. என்ன அப்பா இன்னும் ரைட்டிங்கோ, இன்னும் எழுதுறீங்களோ, எங்களுக்கு டைம் போகுது, எல்லாம் ஜூவுக்கு போகணும், மிருகாட்சிக்கு போக டைம் போகுது, முடியுது, பொறு பொறு குழப்பாது. அவள் வந்து கணினி ஸ்கிரீனை எட்டி பார்த்தாள். எனக்கு உங்களோட ஸ்டோரியை சொல்ல மாட்டீங்களா? உனக்கு விளங்காது கண்ணா, நான் எழுதுறது அம்மா அப்பா மாதிரி பெரிய ஆட்களுக்கு மட்டும் விளங்கும். அப்ப எனக்கு எழுத மாட்டீங்களோ? எழுதுற அடுத்த கதை உனக்கு தான் சரியோ? அதுல லயன் வருமா? வரும், ஜானையும் வரும். அப்படி என்றா பெப்ப பிக், பெப்ப பிக் என்று குழந்தை பிறந்த கார்ட்டூன் இல்லை, அதையும் சேர்த்து விடுவோம். ஷார்ட் ஸ்டோரி எழுத வேண்டாம் அப்பா, நோ லாஸ்ட் ஸ்டோரி ஜாக்கி, அதுல வந்து சிஸ்டர் ட்ரை பண்ணிட்டு போவோம். அது ஒரு
கார்ட்டூன்ல கரெக்டர்.
யார் உனக்கு அந்த கதையை சொன்னது? அம்மா தான். ஆச்சரியமா இருந்தது. வாசிக்கவில்லை என்றாலே வாசித்து விட்டு குழந்தைக்கு வேறு கதையை சொல்லியிருக்கிறார். இந்த கதையை சொல்லக்கூடும், சொல்லுகிற விதத்தில் சொன்னால் கண்ணம்மா புரிந்து கொள்வாள் என்பார். இதெல்லாம் செய்பவள் என்னோடு மாத்திரம் ஒட்டைக்கு ஒட்டை நிற்கின்றாள். என்னோடு சண்டை பிடிப்பது என்றால் அவளுக்கு ஐஸ்கிரீம் குடிப்பது போல. தானே சண்டை பிடிப்பாள், தானே திரும்பி வருவாள். இவளே என்னோடு மாத்திரம் இப்படி தணங்குகிறாள். என்ன சார் மூளையை எங்க விட்டுட்டீங்க போல. கண்ணம்மா அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணாம கொஞ்ச நேரம் விடு, அதை எழுதி முடிக்கட்டும் என்று மனைவி சொல்லுகிறார்கள். சிசிடிவி கேமராவை பார்ப்பது போல அதன்படி அவளால் என் மன ஓட்டத்தை கண்டுபிடிக்க முடிகிறது. தூரத்திலேயே கண்டுவிட்டாள். இது அடுத்த கிருஷ்ணாந்திய கதை வருதா?
கிருஷ்ணாந்தியை பற்றி
தூரத்திலேயே கண்டுவிட்டால் ஒரே ஒரு கணம் முகத்தை அந்த பக்கம் திருப்பிக் கொண்டாள். நண்பிகள் கூட வந்ததால் இருக்கும், அல்லது கோபம், ஏதோ ஒன்று. அவன் என்னை தூரத்தில் பார்த்ததே போதும். அவர்கள் கடந்து போக மெதுவாக 100 அடி இடைவெளி விட்டு அவர்களை பின்தொடர ஆரம்பித்தேன். அருகில் போக தைரியம் இல்லை. தெரிந்தவர்கள் யாரும் கண்டால் அம்மாவிடம் சொல்லி கொடுத்து விடுவார்கள். வெளியே சொன்னால் வெட்கம். அம்மா இந்த வயதில் இழுவை தடியால் விளாசித்தல் சுத்தவும் முடியாது, வாங்கிக் கொண்டு பேசாமல் இருக்க வேண்டும். நண்பிகளில் ஒருத்தி எதேச்சியாக திரும்பி பார்ப்பது போல என்னை பார்த்தாள். ஆனால் அவள் திரும்பவில்லை. அமுசகன். அவளும் நண்பிகளும் வடமையாக செல்லும் பாதையில் செல்லாமல் வேறு பாதையால் செல்ல ஆரம்பித்தார்கள். பின்னர் தான் விளங்கியது, முந்தைய தினம் சக பாடசாலை மாணவி ஒருவரை இராணுவ வாகனம் மோதியதில் அவர் ஸ்தலத்திலேயே கொல்லப்பட்டார். அந்த மாணவியின் செத்த வீடு இன்று, அதற்குத்தான் சென்றார்கள். நான் செத்த வீட்டுக்கு உள்ளே செல்லாமல் சற்று தூரத்தில் நின்று அவள் திரும்பி வெளியே வரும் வரை காத்திருக்க ஆரம்பித்தேன். இந்த கதையை விட்டு இதை கொண்டு போ. அது இதை வாசிக்க.
வாசிச்சா தான் அந்த இது விளங்கும்.
ரைட் ரைட். இது வந்து அது வந்து கிருஷ்ணாந்தியா கதை. அடுத்தது வந்து அவன் கதை வருது. ரைட்.
அவன்
இந்த தடவை அவள் திரும்பி வருகையில் அவளின் இரண்டு கன்னங்களும் குழப்பம் இல்லாமல் சிரித்தன. மகளை பற்றி சொல்றான் இப்ப.
மகள.
ரைட். அம்மா ஓமன்டா, நீங்க வேறு சென்ட் ஜோஸ்காரர், உங்களுக்கு ஓமண்டாமல் வேறு யாருக்கு ஓமன்றது? நசுக்கிடாமல் சிரித்தாள். அவனின் 6 லட்சம் நரம்புகளின் நக்கல் ஊறி கிடந்தது. ஆனால் நமக்கு 6 லட்சத்து 1. ஓ, உங்களோட அம்மாவும் சுண்டு குடியா? அவள் அதை கேட்டு விழுந்து விழுந்து சிரித்தாள். அப்ப பழம்தான். எனக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. நித்திரையால் எழும்பி அமர்ந்திருந்த அம்மாவும் அண்ணாவும் என்னை கொஞ்சம் சந்தேகமாகவே பார்த்தார்கள். ஆனால் அவர்களுக்கும் வேறு வழியில் சைக்கிள்களை நிமித்தி உருட்டி கொண்டு முற்றத்திற்குள் நுழைந்தோம். அந்த வீட்டில் உள்ளே இருக்க இடமே இல்லை. குறைந்தது 20-25 பேர்கள் தான் உள்ளே தங்கியிருந்தார்கள். வெளியே முற்றத்திலும் சிலர் கொட்டில் ஒன்றை அமைத்துக் கொண்டிருந்தார்கள். வீட்டு பத்தியிலும் சிலர். அவள் நம்மை சேர்த்து எனக்காக இல்லை என அப்போதுதான் புரிந்தது. அது அவள்.